ஹாய் எவ்ரிஒன், இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா phenyl எப்படி மேக் பண்ணுறதுக்கான வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு நான் டப்பில் ஊற்றின்னு இருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து phenyl compound. இது வந்து ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் phenyl காம்பவுண்டுக்கு நம்ம வந்து டுவெண்ட்டி லிட்டர் தண்ணி நம்ம யூஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் இதில் போடுறது வந்து ஜெல்லு. இந்த ஜெல்லு எதுக்காகன்னு பார்த்தோம்னா phenyl திக்காக ஆகணுன்றதுக்காக மட்டும்தான் நம்ம ஜெல் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். நம்ம இது தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லை வேண்டான்னா நம்ம இதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாகவே ரெடி பண்ணிக்கலாம். நான் கொடுக்குற இடத்துல என்னோடய கஸ்டமர் வந்து phenyl கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு சொன்னதுனால நான் அந்த ஜெல் போட்டு நான் ரெடி பண்ணுறேன். கம்பல்சரி இது போட்டு தான் ரெடி பண்ணணுன்றது கிடையாது. இது போடாமல கூட நல்லா தான் phenyl நல்லா இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்டிக்கோ இல்லை ஏதாச்சும் ஒரு பைப்பை வச்சு நல்லா நம்ம வந்து கலக்கணும். எந்த ஒரு பபுள்ஸ் அந்த மாதிரி க்ரம்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா கலக்கணும். நம்ம நல்லா கலக்க கலக்க மட்டும்தான் phenyl வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதில் தண்ணி யூஸ் பண்ணுறோம். தண்ணி வந்து ஆற்று தண்ணி, மருந்து போட்ட தண்ணி எதுவுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்லி நம்ம ஆர்ஓ வாட்டர் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு லிட்டர் காம்பவுண்டு ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா நான், அது முடிச்சுட்டு ஒரு லிட்டர் தண்ணி போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது வந்து திக்காகும். திக்கான பின்னாடி பேலன்ஸ் இருக்கிற தண்ணி நம்ம ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி மக்கு எடுத்து நல்லா ஆற்றணும். அது வந்து எல்லாத்துலேயுமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த கெம் காம்பவுண்டும் தண்ணியும் நல்லா ரெண்டும் ஒன்றோட ஒன்று மெர்ஜ் ஆகணும். மெர்ஜ் ஆன பின்னாடி நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த கலர் போட்டுக்கலாம். நான் இப்போ ரெடி பண்ண போகிறது வந்து பிங்க் கலர். நிறைய கலர் இருக்குது. நான் இப்போ நான் ரெடி பண்ண போகிறது வந்து பிங்க் கலர். பிங்க் கலர் போட்டுட்டு சில கலர் வந்து நல்லா கலக்க முடியாது. அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு கலர் போட்டுட்டு நல்லா கலக்கிடலாம். கலக்கி முடிச்சுட்டு பிங்க் கலர் மட்டும் நிறைய கலர் இருக்குது. Green, yellow, violet, orange, sandal, peacock green, இந்த மாதிரி நிறைய கலர் இருக்குது. அதில் நீங்கள் எந்த கலர் வேணாலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ரெடி பண்ணுறது வந்து பிங்க் கலர் தான் நான் ரெடி பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு கலர் நல்லா மிக்ஸ் ஆன பின்னாடி இதில் வந்து நான் சென்ட்டு ஆட் பண்ணுறேன். சென்ட்டு வந்து நான் எப்போவுமே ஃபிஃப்டி எம்எல் தான் நான் போடுவேன். சப்போஸ் நிறைய ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நம்ம வந்து சென்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் பெனாயிலோட திக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப நல்லா திக்காக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு வாட்டர் பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கலாம். நல்லா ஜெக்கில் ஆற்றி முடிச்சிட்ட பின்னாடி ஒரு வாட்டர் பாட்டிலில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆட் பண்ண போகிற பாட்டில் வந்து ஏழ்நூறு எம்எல் பாட்டிலில் தான் நம்ம வந்து நான் இப்போ அதில் ஃபில் பண்ண போகிறேன். ஃபில் பண்ணி முடிச்சுட்டு கேப் போட்டு மூடிட்டு ஏதாச்சும் ஒரு ஸ்டிக்கர், இப்போ நீங்களாம் ஏதாச்சும் ஒரு ஸ்டிக்கர் உங்கள் பேர் போட்டோ, நீங்கள் என்ன பேர் போட்டு யூஸ் பண்ணுறீங்க, உங்களோட ஸ்டிக்கர் அடித்து நீங்கள் போட்டு நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் இருக்கிற கடைங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். இது வந்து நல்ல பிஸ்னஸ் தான், நல்லா ப்ராஃபிட் இருக்குது, நீங்களாம் செய்யலாம். சப்போஸ் உங்களுக்கும் இந்த மாதிரி செய்யணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா, தாட் இருந்துச்சுன்னா, எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் நம்பர் தரேன், நான் டிஸ்கிரிப்ஷனில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப்லாம் பண்ணால் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Thank you.